தகுதியுள்ள அனைவருக்கும் கொரோனா தடுப்பூசி போட உதவுமாறு பாஜக எம்பிக்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு பிரதமர் திரு narendra modi அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். கொரோனா தாக்கத்தால் நடைபெறாமல் இருந்த பாஜக எம்பிக்கள் கூட்டம் சுமார் ஓராண்டிற்கு பிறகு நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. அதில் பேசிய பிரதமர் திரு narendra modi அவர்கள் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக நாடாளுமன்ற விவகார அமைச்சர் திரு பிரகலாத் ஜோஷி அவர்கள் தெரிவித்தார். எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு எழுபத்தி ஐந்து இடங்களில் எழுபத்தி ஐந்து வார கால நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் வரும் பனிரெண்டாம் தேதி துவங்க உள்ள இந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்குமாறு எம்பிக்களை பிரதமர் திரு narendra modi அவர்கள் அறிவுறுத்தியதாகவும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் திரு பிரகலாத் ஜோஷி அவர்கள் கூறினார். பிரதமர் திரு narendra modi அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் திரு ராஜ்நாத் சிங், திருமதி நிர்மலா சீதாராமன், திரு ஜெய்சங்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.